வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். எல்ல-வெல்லவாய பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். எல்ல-வெல்லவாய பிரதான வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வடைந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் ஆறு ஆண்களும் ஒன்பது பெண்களும் உள்ளடங்குகின்றனர். குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை பொது மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் விபத்து நடந்த இடத்துக்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களுக்கு உடனடி சிகிச்சை அளித்தனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றை விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது டான்ஸ் செய்திகளில் எதிர்பாருங்கள்.
හරි රෝප් එක දාලා දෙන්න.
දැන් හානස් දෙකක් තුනක් ගෙන රෝප් උස්සනවා නම් දෙයක්.
පස්සේ බලමු කට්ටිය පස්සට යන්න.
දැන් හානස් දෙකක් තුනක් ගෙන රෝප් උස්සනවා නම් දෙයක්.
පස්සේ බලමු කට්ටිය පස්සට යන්න. ඉඩ දෙන්න.
එහෙම?
මේ දෙසිය දෙසිය අතට සෙට් එක සෙට් කරන්න දෙසිය යන්න එතනට.
ඔව් අපේ උන්.
අපේ අය රෝප් තියනවා. රෝප් එක නම් මගේ එක අනිත් එක කියනවා.
ඔය පනහක් තියෙනනේ.
මම මම කරන්නේ මම. මම රෝප් එක දාලා රෝප්
புனித மீலாது நபி தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் முகமது நபி நாயகத்தின் பிறந்த தினமான மீலாதுன் நபி தினம் இன்றாகும். முகமது நபியின் பிறந்த தினத்தை மீலாதுன் நபி தினமாக இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர்.
இறுதி நபியான முகமது நபி அவர்கள் சன்மார்க்க சமுதாயத்தை கட்டியெழுப்ப தம்மை அர்ப்பணித்து அதற்காக பெரும் பணியை ஆற்றியவர் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புனித மீலாதுன் நபி தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய ஒழுக்க நெறியை நிறுவுவதில் முன்னோடியாகவும் அவர் திகழ்ந்தார். அக்கால சமூகத்துக்கு இஸ்லாத்தின் செய்தியை முன்வைப்பதில் நபிகள் நாயகம் கடுமையான துன்பங்களை அனுபவித்தார். அத்தகைய தருணங்களிலும் கூட அவர் பொறுமையையும் மௌனத்தையும் கடைபிடித்தார். பிளவுபட்ட அரபு சமூகத்துக்கு பதிலாக இஸ்லாத்தின் அடிப்படையையும் அர்த்தத்தையும் சுமக்கின்ற சகோதரத்துவம், அமைதி மற்றும் தியாகத்தை மனதில் கொண்டு உன்னத விளிமயங்கள் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க இருபத்தி மூன்று வருடங்களாக முகமது நபி அவர்கள் தனது பிரசங்கம், செயற்பாடுகள், தியாகம் மற்றும் வாழ்க்கை முன்மாதிரி மூலம் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இனம், சாதி, நிறம் என்ற வகையில் எந்த ஒரு நபரும் மற்றொருவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ அல்ல என்ற சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மகத்துவமான கருத்தை அவரது போதனைகளின் அடித்தளமாகும். சமூகத்தில் நிலவும் இடைவெளிகளை நீக்கி மக்களின் இதயங்களில் சமத்துவத்தை விதைப்பதற்கான போராட்டத்தை தொடங்கிய நபி அவர்களின் முன்மாதிரி இன்று நாம் எதிர்கொள்ளும் சமூக சவால்களை முறியடித்து சமத்துவம், சட்டத்தை மதித்தல் மற்றும் நல்லொழுக்கம் நிறைந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நமது முயற்சிகளில் ஒளி விளக்காக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சகல விதத்திலும் வீழ்ச்சியடைந்துள்ள எமது சமூகத்துக்கு மனிதாபிமானத்தையும் அன்பையும் வழங்கி புதிய நெறிமுறையின் அடிப்படையில் நாட்டை மேம்படுத்தும் எமது முயற்சியில் எம்முடன் இணைந்துள்ள நீங்களும் நபிகளாரின் உண்மையான வாழ்க்கை முன்மாதிரியை வாழ்க்கைக்கு நெருக்கமாக எடுத்து இந்த மீலாதுன் நபி தினத்தை மென்மேலும் அர்த்தமுள்ளதாக்க உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில் முச்சக்கர வண்டி மற்றும் பேருந்து திரைப்பட போதியை தனிநபர் ஒருவர் வேலியிட்டு அபகரிக்கும் முயற்சி மேற்கொண்டதால் நேற்று அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகில் அப்பகுதி முச்சக்கர வண்டி உரிமையாளர்களும் பேருந்து உரிமையாளர்களும் தமது முச்சக்கர வண்டிகள் மற்றும் பேருந்துகளை தரித்து வைப்பதற்கு நீண்ட காலமாக பயன்படுத்தி வந்த திரைப்பட பகுதியை தனிநபர் ஒருவர் வேலியிட்டு அத்துமீறி அபகரிக்கும் முயற்சி மேற்கொண்டதால் நேற்று அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. இது தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துணா ரவிகரனுக்கு அப்பகுதி பேருந்து உரிமையாளர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் வர்த்தக சங்கம் ஆகிய தரப்பினர் முறையிட்டதை அடுத்து அங்கு விரைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நிலைமைகளை ஆராய்ந்தார். அதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினரின் தலையீட்டை அடுத்து சுமூகமான தீர்வு எட்டப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கிட்ட எங்கட முருவண்டி பள்ளிக்கூடத்தில் படிக்குது. அந்த பிள்ளைகள் வந்து இந்த பரந்த முருவண்டி பஸ்ஸில் தான் பாடுறது. இந்த பஸ் வந்து அதில் நிப்பாட்டி இறக்கினா தான் அந்த பிள்ளைகள் பாதுகாப்பாக பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைதியான இடம். இவைகள் அந்த இடத்த தாங்கள் கடையை இப்போ புதுசாக வேண்டி அந்த இடம் முழுக்க தங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வேலி போட்டு அடைக்க வலிக்கிற நாங்கள் நேரடியாக போய் அவைகளோட தலைவர் என்று சொல்லியோ இல்லாட்டிக்கு அதிகாரத்தை காட்டியோ கதைக்க இல்லை. நாங்கள் ஜிஏ ஜிஎஸ்ஐ மட்டங்களில் கதைச்சு எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தின் எம்பியோட கதைச்சு எம்பி வந்த பிறகுதான் நாங்கள் அந்த இடத்துல போய் இந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ பயன்பாடு இருக்குது, இதை நீங்கள் மறைக்கிறீங்க, மறைக்க வேணாம்னு சொன்ன இடத்துல அவர் வந்து எங்களுக்கு சொன்னார், நாங்கள் இருநூறு பேரை கொண்டு வந்து இதில் விளையாட்டை காட்டியிருப்போம். அந்த நேரத்தில் போலீஸ் வந்து எங்களை இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி விசாரித்து அப்படி அவையல் முறைகீடாக போனாலும் நீங்கள் ஒருத்தரும் போக வேணாம், நீங்கள் சட்ட ரீதியான முடிவுகள் எடுத்து சட்ட ரீதியான ஆவணங்களை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி.
வவுனியாவைச் சேர்ந்த ஜூனா கீர்த்தனா தேசிய விளையாட்டு விழாவில் சிறந்த குத்துச்சண்டை வீராங்கனையாக தெரிவு செய்யப்பட்டார். காலி மாவட்டத்தில் இடம்பெற்ற நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு விழாவில் வரலாற்றில் முதல் தடவையாக சிறந்த குத்துச்சண்டை வீராங்கனையாக வவுனியாவைச் சேர்ந்த ஜூனா கீர்த்தனா தெரிவாகி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். வவுனியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்றவர்கள் குத்துச்சண்டை போட்டியில் இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலம் என பதக்கங்களை பெற்று மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ளனர். போட்டியில் பங்கேற்ற குத்துச்சண்டை வீரர்களுக்கு மூனா நிக்சன் ரூபராஜ் பயிற்சிகளை வழங்கியுள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சையில் வவுனியா இறம்பிக்குளம் மகளிர் கல்லூரி மாணவி அரோனிகா ரேச்சல் அரோனிகா ரேச்சல் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலம் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சை புள்ளிகளின் அடிப்படையில் வவுனியா இறம்பிக்குளம் மகளிர் கல்லூரியில் கல்வி பயிலும் அரோனிகா ரேச்சல் என்ற மாணவி நூற்று எண்பத்தொன்பது புள்ளிகளை பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும், வடக்கு மாகாண ரீதியில் இரண்டாம் இடத்தையும், அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலம் இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த பாடசாலையில் எழுபத்தாறு பேர் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தி அடைந்துள்ளனர். புலமைப்பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் வவுனியா தெற்கு வலய மாணவி ஒருவர் இரண்டாம் இடத்தை பெற்றமை இதுவே முதல் முறையாகும்.
யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட அம்பர் சொகுசு சுற்றுலா படகு சேவையின் ஆரம்ப நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண இளைஞர்களை பயன்படுத்தி யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட அம்பர் என பெயரிடப்பட்ட சொகுசு சுற்றுலா படகு சேவையின் ஆரம்ப நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. குறிகட்டுவான் கடற்பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி ஆகியோர் பங்கேற்றனர். புலமைப்பரிசில் பரீட்சையில் முல்லைத்தீவு விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலை மாணவி ஸ்ரீ பிலஷ்னா நூற்று எண்பது புள்ளிகளை பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் முல்லைத்தீவு விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலை மாணவி சீனா பிளஷ்னா நூற்று எண்பது புள்ளிகளை பெற்று மாவட்டத்தில் முதல் நிலை மாணவியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையில் நாற்பத்தாறு பேர் பரீட்சைக்கு தோற்றிய நிலையில் பதினைந்து பேர் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். புலமைப்பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்த மன்னார் அல் அஸ்கர் மகாவித்தியாலய மாணவர்கள் நேற்று கௌரவிக்கப்பட்டனர். தரம் ஐந்து புலமை புலமைப்பரிசில் பரீட்சையில் சாதனை படைத்த மன்னார் அல் அஸ்கர் மகா வித்தியாலய தேசிய பாடசாலையைச் சேர்ந்த ஐந்து மாணவர்கள் நேற்று மாலை கௌரவிக்கப்பட்டனர். அதிபர் திருமதி எஸ் எஃப் பௌஷ்மி தலைமையில் ஆரம்ப பிரிவு மாணவர்களின் விளையாட்டுப் போட்டி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. ரிப்கி ரிசாமா நூற்று ஐம்பத்து மூன்று புள்ளிகளையும், கிஜாஸ் கிபா நூற்று முப்பத்தேழு புள்ளிகளையும், லுக்மான் அகமது நூற்று முப்பத்தாறு புள்ளிகளையும், அர்ஷத் கான் கயாலீனா நூற்று முப்பத்து மூன்று புள்ளிகளையும், அபான் ஆஷிப் அகமது நூற்று முப்பத்தொரு புள்ளிகளையும் பெற்று சித்தியடைந்த நிலையில் குறித்த ஐந்து மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். வவுனியா செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் கீழ் அரசு அலுவலகங்களில் முன்னெடுக்கப்பட்ட செய்தி வார பணிகள் நேற்று நிறைவு பெற்றன. அந்த வகையில் வவுனியா வெங்கலசெட்டிக்குளம் பிரதேச செயலகத்தில் நேற்று சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. பிரதேச செயலாளர் கே என் ஆர் சுலோச்சனாவின் வழிகாட்டலின் கீழ் அலுவலக உத்தியோகஸ்தர்களால் அலுவலகத்தை தூய்மைப்படுத்தும் மற்றும் அழகுபடுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணியில் நேற்று மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்று மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை இருநூற்று முப்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இருநூற்றி இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி நேற்று நாற்பத்தி மூன்றாவது நாளாக யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது.
சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இன்றைய நாள் மேலும் புதிதாக நான்கு மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட பதினோரு முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் கொடுக்கிறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இதே மாதிரி நாளைக்கும் இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதுடன் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட எட்டு மனித எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக குழப்பகரமான நிலையில் புதைக்கப்பட்டிருக்கின்ற நிலையை சுத்தப்படுத்தப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளில் இருந்து காணக்கூடியதாக இருப்பதுடன் இந்த மனித எலும்பு தொகுதிகளும் நாளைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளது.
இராணுவத்தினருக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சர்வதேச விசாரணை அவசியமில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පුළුවන් වෙනවා රණවිරුවන්ට එරෙහිව, ඒ කියන්නේ යුද්ධයට නායකත්වය දුන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டுவரப்பட்ட நாற்பத்தி ஆறு ஒன்று தீர்மானத்தின் மூலம் ஜெனீவாவில் ஒரு வெளிப்புற நடைமுறை செயல்படுத்தப்படுகின்றது. எமது ராணுவ வீரர்களுக்கு எதிராக ஆதாரங்களை சேகரித்து பிற நாடுகளில் வழக்குகள் தொடர பயன்படுத்தப்படுகின்றன. ராணுவ வீரர்கள் யார் சாட்சி அளிக்கிறார்கள், என்ன ஆதாரம் என அறிய முடியாது. இது அநீதி. வெளிநாடு சென்றால் ரோம் சட்டம் அல்லது சர்வதேச நீதித்துறையின் அடிப்படையில் கைது செய்யப்படலாம். மனித உரிமைகள் ஆணையாளர் ரோம் சட்டத்தில் கையொப்பமிட வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும்.
தமிழர்களுக்கென தனி நீதிமன்றம் அமைக்க வேண்டும், வடகிழக்கு இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டும் என கூறுகிறார். இது நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான விடயமாகும். ஏற்கனவே காணாமல் போனோர் அலுவலக சட்டம், இழப்பீட்டு சட்டம் போன்றவை அமல்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றால் கூட பயங்கரவாதிகளின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுவது மிக ஆபத்தானதாகும். போரில் வென்ற பிறகு இலங்கைக்கு எதிராக பதினோரு தீர்மானங்கள் வந்துள்ளன. ஆனால் போரின் போது மனித உரிமைகள் பேரவை எதுவும் செய்யவில்லை. இப்படியான வெளிப்புற நடைமுறைகள் தொடர்ந்தால் தற்போதைய இராணுவ அதிகாரிகளின் மன உறுதி பாதிக்கப்படும். எங்கள் நீதித்துறை ஏற்கனவே இயங்குகிறது. வெளிநாட்டு நீதிபதிகள், சர்வதேச தலையீடுகள் தேவையில்லை. ஆகவே இராணுவத்தினருக்கு அநீதி இழைக்கப்படுவதை மக்கள் உணர்ந்து அவர்களை காப்பாற்ற ஒன்றிணைய வேண்டும்.
දේශපාලන සහ යුද නායකත්වයට එරෙහිව සාක්ෂි එකතු කරනවා. ඒ සාක්ෂි විශ්ලේෂණය කරනවා. ඒ සාක්ෂි ගබඩා කරලා වෙනත් රටවල් වලට මුදා හරිනවා.
இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் இந்தியாவில் தஞ்சம் புகுந்த இலங்கையர்கள் சட்டபூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் இந்தியாவில் தஞ்சம் புகுந்து சட்டபூர்வமாக அனுமதி பெற்ற இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் தங்குவதற்கான அனுமதியை இந்திய மத்திய அரசு வழங்கியுள்ளது. செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை விதிப்பிலிருந்து இந்திய உள்துறை அமைச்சு விலக்களித்துள்ளது. இந்திய மத்திய அரசின் அனுமதி தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, இலங்கையிலிருந்து ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு முன் இந்தியாவிற்குள் குடியேறி அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்களை சட்டபூர்வமாக இந்தியாவில் தங்க அனுமதி தந்த மத்திய அரசுக்கு மிக்க நன்றி தெரிவிப்பதாகவும், இலங்கை தமிழர்களுக்கு சட்ட அங்கீகாரம் தரும் முதல் படியான இந்த அறிவிப்பை அதிமுக வரவேற்கிறது என்றும் கூறியுள்ளார். இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக இந்தியாவில் வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கடந்த காலங்களில் தமிழக தலைவர்கள் பலரும் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. மட்டக்களப்பில் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய விழிப்புலன் இழந்த மாணவி பரீட்சையில் சித்தியடைந்துள்ளார். ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றிய விழிப்புலன் இழந்த மாணவி ஒருவர் சித்தியடைந்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டில் கல்வி பயிலும் ரவிச்சந்திரன் ஜெனிபர் என்கின்ற மாணவியை சித்தி அடைந்தவராவார். மட்டக்களப்பு தரிசனம் விழிப்புணர்வோர் பாடசாலையில் கல்வி கற்று வரும் இவர் எண்பத்தெட்டு புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளதாக விவேகானந்தா மகளிர் கல்லூரி பிரதி அதிபர் தம்பிராசா சிவக்குமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் சராசரி மாணவர்களுக்கான வெட்டுப்புள்ளி நூற்று முப்பத்தி இரண்டாக இருந்த போதிலும் விசேட தேவை உடைய மாணவர்களுக்கான வெட்டு புள்ளி எண்பது ஆகும். குறித்த மாணவி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளார்.
தரிசன பாடசாலை கல்வி கற்று இவ்வாண்டு புலமை பரிசு பரீட்சையை தோற்றிய எமது பாடசாலையின் மாணவி ஜெனிஃபர் சித்தியடைந்துள்ளார். இவர் கடந்த மூன்று வருடங்களாக எமது பாடசாலையில் கல்வி கற்றதோடு இவர் கடந்த ஒரு மாத காலமாக கடின பயிற்சி மூலம் எமது சக ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து இவரின் வெற்றிக்கு வழிவகுத்துள்ளார்கள். அதே மாதிரி வெளி மாவட்டங்களில் வெளியூரில் இருக்கிற பிள்ளைகள், பார்வை குறைபாடுள்ள பிள்ளைகளை இந்த இதில் இணைக்கிறதுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு.
நான் விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் ஆசிரியராக கடமையாற்றுகிறேன். தரிசன பாடசாலையில் தலைவராக இருந்து இந்த பிள்ளைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் வெருகலைச் சேர்ந்த ஜெனிஃபர் ரவிச்சந்திரன் என்பவர் என்ற மாணவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தரிசன பாடசாலைக்கு வருகை தந்து அவள் பிரெயில் கல்வியை கற்று சாதாரண பாடசாலை, அதாவது விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் தரம் மூன்றிலிருந்து கல்வி கற்று இவ் இவ்வாண்டு நடைபெற்ற ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறார். அதாவது பரீட்சை திணைக்களத்தின் மூலமாக வெளிவருகின்ற அந்த கட்ட, அதாவது விசேட தேவைகள் தேவை தேவையுடைய மாணவர்களுக்கான வெட்டுப்புள்ளியின் அடிப்படையில் எண்பது புள்ளி வெட்டுப்புள்ளி, இவர் எண்பத்தெட்டு புள்ளிகளை பெற்று பரீட்சையில் சித்தி அடைந்திருப்பது எங்களுடைய தரிசன பாடசாலைக்கும் விவேகானந்தா மகளிர் கல்லூரியினுடைய பாடசாலைக்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவிச்சந்திரன் ஜெனிஃபர். நான் மத் விவேகானந்தா லேடிஸ் காலேஜில் படிக்கிறேன். நான் ஸ்காலர்ஷிப் பரீட்சை பரீட்சை சித்தி அடைந்ததனால் நான் மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். எனக்கு படிப்பித்த ஆசிரியரின் பெயர் வாசு திருமதி வாசுவி. எனக்கு ப படிப்பித்த ஆசிரியருக்கும் நன்றி. நான் இருக்கும் கொஸ்டலாக்களுக்கு நன்றி.
பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தி ரெண்டு, இந்த மாணவியினுடைய வெட்டுப்புள்ளி எண்பது. ஆகவே எங்களுடைய இந்த ஜெனிஃபர் என்ற ரவி சந்திரன் ஜெனிஃபர் என்ற மாணவி எண்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்றிருக்கிறார் என்பதையும் இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மட்டக்களப்பு நாவற்காடு கனிஷ்ட வித்தியாலய மாணவி புலமைப்பரிசு பரீட்சையில் கிழக்கு மாகாணத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். நேற்று முன்தினம் வெளியாகிய தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்துக்குட்பட்ட நாவற்காடு கனிஷ்ட வித்தியாலய மாணவி பிரைசூடி அப்ரியா நூற்று எண்பத்து ஏழு புள்ளிகளை பெற்று கிழக்கு மாகாணத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்ற மாணவியாக சாதனை படைத்துள்ளார். வவுணதீவு பிரதேசத்தில் உள்ள விழாவட்டவான் ஜருவாமுனை கிராமத்தில் வசிக்கும் பிரைசூரி கிரிஜா ஆகியோரின் புதல்வியே இந்த சாதனையினை படைத்துள்ளார். நேற்று காலை பாடசாலைக்கு சென்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறிநேசன் குறித்த மாணவிக்கு பாராட்டு தெரிவித்தார். அத்துடன் நாவற்காடு கனிஷ்ட வித்தியாலயத்தில் ஏழு மாணவிகள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று சித்தியடைந்த நிலையில் ஏனைய மாணவர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் உளநலத்துறை பொறுப்பு ஆசிரியர்களுக்கான பயிற்சி கருத்தரங்கு இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாடசாலைகளில் பணியாற்றுகின்ற உளநலத்துறை பொறுப்பு ஆசிரியர்களுக்கான பயிற்சி கருத்தரங்கு மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையிலே நேற்று இடம்பெற்றது. சிறுவர் துஷ்பிரயோகம், பாடசாலை இடைவிலகல், இளவயது திருமணம் மற்றும் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படும் தற்கொலைகள் தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் மேம்படுத்த வேண்டிய உள ஆற்றுப்படுத்தல், உளநல ஆலோசனைகள் தொடர்பாக கருத்தரங்கில் தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டது. மட்டக்களப்பில் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆர் முரளீஸ்வரன் தலைமை நடைபெற்ற தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கில் உளநல ஆலோசனை பிரிவு பொறுப்பு வைத்திய அதிகாரி டான் சவுந்தரராஜா, சர்வதேச நடத்தை மாற்று வைத்திய சகாயதர்சினி ஜூடி ஜெயக்குமார், மட்டக்களப்பு வலய கல்வி அலுவலகத்தில் முறைசாரா கல்வி உதவி பணிப்பாளர் அழகையா ஜெகநாதன், ஓய்வுநிலை முறைசாரா கல்வி உதவி பணிப்பாளர் எம் தயானந்தன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
இருநூறு கவுன்சிலர் டீச்சர்ஸ் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை பகுதி பகுதியாக நூறு நூறாக பிரித்து இரண்டு நாள் பயிற்சியை நடத்துகின்றோம். இதில் முக்கியமாக நாங்கள் பார்த்தோம்னா பொதுவாக கவுன்சிலிங் செய்வது, உறவுகளை ஏற்படுத்துதல், நல்ல உறவுகளை ஏற்படுத்துதல், பின்பு இவர்களுக்குரிய பாலியல் ரீதியாக பரவும் தொற்று நோய், இவர்களில் ஆராய்ச்சி செய்யப்பட்ட டீச்சர்ஸில் ஆராய்ச்சி செய்யப்பட்ட பாலியல் கல்வி அறிவுகள் இவற்றை பற்றி என்று கூறி முக்கியமாக மட்டக்களப்பு கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கமல்ராஜ் அவர்களோட ஒவ்வொரு மனநல பிரச்சனைகளையும் ஆராய்ந்து அவர்களை எப்படி டீச்சர்ஸ் கையாளுறது, கவுன்சிலிங் டீச்சர்ஸை கையாளுதல், பிறகு தேவையானவற்றை எங்கு ரிஃபர் பண்ணுவது, தங் எங்களால் செய்யக்கூடிய சேவைகள், முக்கியமாக ஒவ்வொரு எம்ஓஹெச் ஆஃபீஸ்லேயும் இப்போது சிறுவர்களுக்கு ஒரு பகுதிகளை ஆரம்பித்து வைத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு வரும் மனக்குழப்பங்கள், மற்ற பிரச்சனைகளை பற்றியும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கையாள்வதற்கு சிறு சிறு பகுதிகளை ஒரு ஆரம்பித்து கொண்டு வருகின்றோம். அதே மாதிரி ஸ்கூல்லேயும் ஒரு கவுன்சிலிங் ரூமோ ஹெல்த் கிளப்போ இப்படியானவற்றை உருவாக்கி மாணவர்கள் இலகுவில் சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவிகளை செய்து கொண்டு வருகின்றோம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.